நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, என் கடையில் நல்ல வியாபாரம் வந்து போய் 5000 போட்டால் 10,000 எடுத்துகிட்டு போகிறேன், தயவு செஞ்சு சொல்லாதீங்க மக்களே. எல்லாத்துக்கும் ஒன்று தான். நீங்கள் சொல்லும்போது உங்களோட நல்ல ஒன்று தான் நீங்கள் சொல்கிறீங்க. எதிராளி ஒரு ஒருத்தனும் உங்கள் மனைவி கிட்ட நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் அம்மா கிட்ட சொல்லுங்கள், அப்பா கிட்ட சொல்லுங்கள். என் அண்ணன் தம்பி கிட்ட சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது, ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. உன் பர்சனல் நீ ஏன் சொல்கிற? பர்சனல்னு வச்சுக்கோ. எவ்வளோ பெரிய ஸ்மார்ட் ஃபோனாக இருந்தாலும் அதில் மெமரின்னு ஒன்று இருக்கணும், அதில் ஸ்டோரேஜ்னு ஒன்று இருக்கணும். அந்த மாதிரி உன்னோட மெயின் செட்டு உன்னோட விஷயத்தை நீ உனக்குள்ளே வச்சுக்கோ, வெளியில் ஷேர் பண்ணாத. என்றைக்குமே அது கெடுதல் தான். ஸோ உன்னோட வருமானத்தையும் அந்த கடை வியாபாரத்தையும் எனக்கு இவ்வளோ வியாபாரம் அது ஷேர் பண்ணாதீங்க, புரியுதுங்களா? அதே மாதிரி நாலாவது ஒரு விஷயம், ஒரு இடத்த வாங்க போகிறீங்களா, பார்த்து வாங்கி ரிஜிஸ்டர் ஆனதுக்கப்புறம் அது ஒன்று சொந்தமானதுக்கப்புறம் மற்றவங்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். நான் இடம் வாங்கிட்டேன் மச்சான், இடம் வாங்கிட்டேன் நண்பரே, அந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். சொந்தத்துக்கிட்ட சொல்லுங்கள், நண்பர்கிட்ட சொல்லுங்கள். ஆனால் வாங்குறதுக்கு முன்னாடி நான் ஜஸ்ட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன், அட்வான்ஸாக கட்டிட்டேன், ரிஜிஸ்டர் ஆக போகுது எது சொன்னாலுமே கண்டிப்பாக ரிஜிஸ்டே ஆகாது. ஏன்னா அந்த ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு விதமான அவங்க கூட வந்து பின்னாடி பலன் தோன்றவன் இருப்பான். 10 ஃப்ரெண்ட்ஸ் இருக்கானா, ஆனால் 10 ஃப்ரெண்ட்ஸையும் வந்து கெட்டவன்னு சொல்ல முடியாது, 10ம் நல்லவனுன்னு சொல்ல முடியாது. ஒருத்தன் தவறான ஒருத்தன் இருப்பான், கெட்ட குணத்துலேயே உங்கள்கிட்ட பழகிட்டு இருப்பான். அது நண்பராக இருந்தாலும் சரி, கூட வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஏன் உன் மாமா மச்சான் அண்ணன் தம்பி யார் வேணா இருக்கலாம். நான் இவங்க தான் ஸ்பெசிஃபிக்காக சொல்லலை. ஸோ ஒரு கெட்டவன் கூடிய ஒரு நல்லவன் கூட ஒரு கெட்டவன் இருப்பாமா.